அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த முப்பதாவது தேதியில் மலை மேலே வந்து தேவனுடைய சமூகத்தில் காத்திருப்பது எவ்வளவு நல்லது என்பதை புரிந்து கொள்ளும்படியாக, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு மேலாக என் கண்களை ஏறெடுப்பேன். ஆமென். தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு ஒத்தாசை செய்கிற சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தர் உங்கள் நடுவில் இருக்கிறார். இனி தீங்கை காணாதிருப்பாய். எத்தனை பேர் நம்புறீங்க? சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தருடைய கரத்தில் என் வாழ்க்கை வைக்கப்பட்டு இருக்கிறது. தீங்கை காணாதபடிக்கு என் தேவன் என்னை நடத்துவார் என்று சொல்லி கர்த்தருக்காக ஓடுகிற ஓட்டத்தை இந்த முப்பதாவது தேதியிலிருந்து நான் தொடங்க போகிறேன். எத்தனை பேர் சொல்ல போறீங்க? ஆண்டவருக்காக ஓடுங்க, தேவனுக்காக உழைங்க, தேவனுக்காக நேரத்தை செலவிடுங்க. எத்தனை மணி நேரம் ஸ்தோத்திரம் பண்றோம், எத்தனை மணி நேரம் ஜெபிக்கிறோம், எத்தனை மணி நேரம் ஆராதனை கலந்து கொள்கிறோம், எத்தனை மணி நேரம் வேதத்தின் சத்திய வார்த்தையை நம் இருதயத்தில் பத்திரப்படுத்தி வைக்கிறோம் என்பதை நீங்கள் நினைவு கூர்ந்து இந்த நாளிலே மனம் திரும்புவீர்கள் என்று சொன்னால், தேவ பிள்ளையே, கர்த்தர் உன்னை எடுத்து ராஜாக்களின் மத்தியிலே அமர வைப்பது நிச்சயம். ஆமென். நம்புனா ஆமென் சொல்லுங்க. கர்த்தர் என்னை ராஜாக்களின் மத்தியிலே அமர வைப்பார். தேவ பிள்ளையே, கர்த்தருடைய கரம் அது உங்களோடு கூட இருக்கிறது. சர்வஸ்திக்கும் சிருஷ்டிகரான எஜமானர், நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன், மனதுருக்க நிறைந்த கர்த்தர் அவர் உங்கள் நடுவில் இருக்கிறார். சந்தோஷமா இருங்க. தினந்தோறும் ஜெபிங்க, ஜெபிங்க, ஜெபித்துக் கொண்டே இருங்க. கர்த்தர் நன்மையானதை தருவார். God bless you.